Kovai variety hall road காவல் நிலைய பகுதிக்குட்பட்ட பொன்னையராஜபுரம் பகுதியில் இன்று இருபது சிசிடிவி கேமராக்களை கண்காணிக்கும் அறையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்த கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன். கோவை மாநகர் B three variety hall road காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பொன்னையராஜபுரம் பகுதியில் இருபது கண்காணிப்பு கேமராக்களை கண்காணிக்கும் மையத்தின் திறப்பு விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதனை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அவர் பொதுமக்கள் மத்தியில் கூறுகையில், காவல்துறையினருக்கு ஒரு சிறந்த நல்வழிகாட்டியாக இருப்பது சிசிடிவி கேமராக்கள். தற்போது நகைப்பறிப்பில் ஈடுபடும் குற்றவாளிகள் அனைவரும் பொதுமக்கள் நகை அணிந்து வருகின்றார்களா என பார்ப்பதை விட அந்த பகுதிகளில் சிசிடிவி கேமராக்கள் உள்ளதா என்றுதான் முதலில் பார்க்கின்றார்கள். சிசிடிவி இருந்தால் குற்றங்களை செய்ய தயங்குகின்றார்கள். குற்றவாளிகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும் சிசிடிவி கேமராக்களை தமது தேவைக்காக மட்டுமின்றி பொது தேவைக்காகவும் பயன்படுத்த வேண்டும். வீடுகளில் ஒரு கேமரா உங்களது பாதுகாப்பிற்கு பயன்படுத்தினாலும் ஒரு கேமராவை சாலையில் பார்த்து வையுங்கள், அது உங்கள் பகுதியின் பாதுகாப்பிற்கு உறுதி என்றார். இன்று இருபது கேமராக்கள் பொருத்தப்பட்டு அதனை கண்காணிப்பு செய்யும் அறையை திறந்து வைப்பது இந்த பகுதிகளில் குற்றங்களை முழுமையாக தடுப்பதாக நான் கருதுகிறேன் என்றார். மேலும் மாநகரில் அனைத்து காவல் நிலையத்திலும் இதுபோன்ற சிசிடிவி கேமராக்களை திறக்கும் ஆர்வம் அனைத்து காவல்துறையினருக்கும் உத்வேகம் அளித்து வருகின்றது. மாநகர் முழுமைக்கும் கேமரா அமைக்கப்படும் பட்சத்தில் மாநகரில் குற்ற சம்பவங்களில் ஈடுபடுபவர்கள் அச்சமடைவார்கள் என்றார். மேலும் செயின் பறிப்பு, திருட்டு உள்ளிட்டவைகளில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கவும் இது மாதிரியான சிசிடிவி காட்சிகள் காவல்துறையினருக்கு முக்கிய நண்பனாக செயல்பட்டு வருகிறது என்றார். இந்த நிகழ்வில் கோவை மாநகர காவல் துணை சரவணகுமார், மேற்கு சரக உதவி ஆணையர் வீரபாண்டியன், ஆய்வாளர் சசிகலா, சிறப்பு உதவி ஆய்வாளர் பசவலிங்கம், லயன் முகாம் வெங்கடேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்கள், இந்த பகுதியினுடைய வார்டு கவுன்சிலர், பொதுமக்கள் அனைவருக்கும் எனது அன்பான மாலை வணக்கங்கள். நம்முடைய ஏசி சொல்லும்போது இந்த கண்காணிப்பு கேமராக்கள் எப்படி புலன் விசாரணைக்கும் குற்றங்களை தடுப்பதற்கும் உதவி செய்கின்றன என்பதை பற்றி சொன்னார். அவர் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. எந்த ஒரு பகுதியில் கண்காணிப்பு கேமராக்கள் இருக்கின்றதோ அந்த பகுதியில் குற்றவாளிகள் வருவதில்லை. போதெல்லாம் முன்னாடியெல்லாம் ஒரு குற்றம் செய்யணும் அப்படின்னா குற்றவாளிகள் அந்த பகுதிக்கு போய் அங்கே போலீஸ் இருக்கிறாங்களா, அந்த பகுதியில் மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்குதா, இதெல்லாம் பார்த்துட்டு அது மாதிரி எதுவும் இல்லாமல் இருந்தது அப்படின்னா அந்த பகுதியில் குற்றங்களை செய்வது வழக்கம். இப்பெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா எங்கெங்க கேமராக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி போய் பார்க்குறாங்க. எந்த பகுதியில் கேமராக்கள் இருக்குதோ அந்த பகுதியில் குற்றங்கள் செய்யறதில்லை. அப்ப குற்றங்களை தடுப்பதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கின்றது. இப்போ பொன்னையராஜபுரம் பகுதி வந்து மக்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய ஒரு பகுதி, நெருக்கம் மக்கள் நெருக்கம் மிகுந்த பகுதி, கோவை மாநகரினுடைய முக்கியமான பகுதிகளில் ஒன்று.
இந்த பகுதியில் அமைதி நிலவுவது, அமைதி அப்படிங்கிறது குற்றம் நடக்காமலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் நடக்காமலும் அமைதியை நிலைநாட்டுவது இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கு ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். காவல்துறை என்பதே காவல்துறை மூலம் அமைதியை நிலைநாட்டும் போது அந்த பகுதியில் வளர்ச்சி வளர்வதற்கு நடப்பதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும். அந்த அடிப்படையில் இங்கே ஏற்கனவே புறக்காவல் நிலையம் இருக்கின்றது. அதில் இந்த கேமராக்களை நாம் இணைத்து இருபத்தி நான்கு மணி நேரமும் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பதிவு செய்யக்கூடிய விதமாக நாம் செய்திருப்பதனால் குற்றங்கள் நடக்காமல் தடுக்கப்பட்டு இந்த பகுதியினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு இது ஒரு அச்சாணியாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.